ஹாய், என்ன ஸ்டன் ஆயிட்டீங்க?
ஏன் அதான் பார்த்தேன்.
வாங்க உள்ள வாங்க, சேனலுக்குள்ள வாங்க. ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். சரி ஓகே, இன்னைக்கு என்ன லாக், என்ன பண்ண போறோம்?
எங்கள் வீட்டு பக்கத்தில் பிரண்டை இருக்கு, திருட போகிறோம்.
நான்லாம் வர மாட்டேன், நானும் திருட மாட்டேன்.
ஆமா, அது பெரிய அப்படியே பரம்பரை, ரோகிய பரம்பரை. வா போய் திருடிட்டு வருவோம்.
எதுக்கு பிரண்டை திருடிட்டு வந்து என்ன பண்ண போறோம்?
எங்கள் அம்மாவோட பிரண்டை சட்னி ஸ்பெஷல் பண்ண போகிறோம்.
ஓகே,
ஆமாம், let's go. So இதுதான் பிரண்டை, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு வழியாக பிரண்டையை பிடுங்கியாச்சு. வீட்டு ஓனரோட பெர்மிஷனோட தான் பிடுங்கணும்.
ஆமா
ஸோ இப்போ போய் இதை செதுக்கி இப்போ
ஓகே, இந்த பிரண்டை சட்னி எப்படி பண்ணணும்னு சொல்லி நாங்க சொல்ல மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு தெரியாது. ஆமா ஓகே, அப்போ வந்து புவி பண்ணுவார் இன்னைக்கு.
நான் பெரிய குக்கு. நான் சொல்
வாங்க.
ஏய்,
ஆனா இதுல வந்து இன்னொன்னு என்ன கேர்ஃபுல்லா இருக்கணும்னா, சில பேத்துக்கு இது அலர்ஜி ஆகும், அரிப்பு வரும், அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும்.
அரிப்பு வரும் அதை தொட்டா. உங்களுக்கு யாராவது பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா அந்த பிரண்டை சட்னி எங்கே பிரண்டை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பிடிங்க, அவங்க கையில் தேய்ச்சி விட்ருங்க, சொரிஞ்சிட்டே கிடப்பாங்க.
ஓகே, இப்போ என்ன பண்றீங்க?
பிரண்டை எப்படி எடுக்கணும்னு என்னை பார்த்து கற்றுக்கணும். இந்த நாலா பக்கமும் இருக்கிற இந்த பேர் என்னம்மா?
நாலா பக்கம் பிரண்டைய இந்த நார் எடுக்கணும்.
அந்த நார் எடுக்க வேண்டும். என் பேர் தான், அது எப்படி எடுக்கிறதுன்னு தெரில. ஐ மீன்
ஆக்சுவலி உங்களை விட அப்பா ப்ரொஃபஷனலா பண்றாரு.
அப்பாக்கே நான் தான் நேற்று சொல்லி கொடுத்தேன்.
இந்த பரண்டை எதுக்கெல்லாம் நல்லது சொல்லுங்க.
ஜீரண சக்திக்கு நல்லது,
நரம்பு ரத்தோட்டத்துக்கு.
நரம்பு ரத்த ஓட்டத்துக்கு நல்லது.
என்ன பிட்டு அடிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க?
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அதாவது எங்க அம்மாவுக்கு தெரியுமா இல்லையான்னு நான் வந்து, அம்மா சொல்லுமா, நரம்பு ஓட்டத்துக்கு நல்லது, கை வலி கால் வலிக்கு நல்லது, ஏஜ் ஆகிறது தடுக்கும், வெள்ளை முடி வர்றது தடுக்கும்.
ஏஜ் ஆகிறது தடுக்குமா? எப்படி நான் சாப்பிட்டுட்டு இருந்தா எப்படி இருப்பேனா?
இது மட்டும் வாரத்துக்கு ஒரு 3 சேர்த்துட்டோம்னு வச்சுக்கேன், 3 தடவை சாப்பிட்டீங்கன்னா ரிவர்ஸ் ஏஜிங் ஆகும்.
ஓ சோ அடுத்த வருஷம் எனக்கு வந்து 30 ஆவாதான், 28 ஆயிடுமா?
ஆமா, 28 இல்லை 26 ஆகிறது கூட வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இதோட பிரண்டையோட மகிமை வந்து இருக்கு. அது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
ஏன்னா அவருக்கே தெரியாது.
எனக்கு தெரிஞ்சனாலதான் நான் எவ்வளோ ப்ரொஃபஷனலாக கட் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க, எவ்வளோ இதாக அழகா.
பசிக்கலன்னா சாப்பிட்டா நல்லா ஜீரணம்.
ஆமா, வயிறு பசிக்கலை அப்படின்னா அந்த பிரண்டை சட்னி சாப்பிட்டா நல்லா ஜீரணம் ஆயிடும். கொஞ்சம் மேலே தூக்கு, நல்லா ஜீரணம் ஆயிடும். இந்த பிரண்டையில வந்து இந்த பிரண்டையை பல விதமான செயல்பாட்டுகள்ல வந்து இதை இறக்கலாம்.
ம்
ஒன்று புளிக்குழம்பு வைக்கலாம்,
ம்
பிரண்டை துவையல் வைக்கலாம்,
தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம்.
சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம்.
பேசாம நீங்க போங்க, அம்மா வர சொல்லுங்க.
ஏ அம்மாவே என்னோட ட்ரைனிங் தான். அம்மாவுக்கு இது பிரண்டைனாலே என்னன்னு தெரியும். பட் இது எப்படி செய்யறதுன்னு வந்து என்கிட்ட தான் கற்றுட்டாங்க.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இப்ப வந்து இப்ப பண்ண போறாரு.
என் பாட்டியோட கை வண்ணத்துல தான் நான் இந்த பிரண்டையை வந்து பண்றேன்.
அம்மா நாயே அம்மா
எங்க அம்மாவும் பாட்டியோட கை வண்ணத்துல தான்.
நீங்க சொல்லு, இது யார் சொல்றீங்க?
இல்ல இல்ல, உண்மையை சொல்லணும்னா என் தாய் தான் இதுல வந்து இந்த பிரண்டை சட்னி செய்யறதுல பெஸ்ட்டு.
தாயா
வாங்க பாரு, வீர புதல்வி அவங்க உட்காந்துருக்காங்க. இங்க எல்லாமே எனக்கு சொல்லி தர்றது அவங்க தான். அவங்க வந்து மீன் குழம்புல மட்டும் ஸ்பெஷல் கிடையாது. எங்க அம்மா மீன் குழம்புல மட்டும் ஸ்பெஷல் கிடையாது, இந்த பிரண்டையிலையும் ஸ்பெஷல் தான்.
ம்
ஏன்னா இந்த பிரண்டை குழம்புக்கு வந்து என் ஒய்ஃபே அடிமை.
ம்ஹும்.
ஆமா சொல்லு.
ஆமா ஆமா.
துவையல்
இந்த பிரண்டை துவையல்ல, அதாவது மக்களே உங்களுக்கு இப்போ ஒரு லைவ் ஆக்ஷன் காமிக்க போறேன். அதாவது இந்த பிரண்டை ஆனது என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்ப காமிக்க போறேன்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
ஐயோ எனக்கு அரிக்கும் புவி.
இப்ப அரிக்கும் பாருங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி யாரா, ஆமா நமக்கெல்லாம் ரப்பு ஸ்கின் ஒன்னும் ஆகாது.
ஸ்கின்னு சாஃப்டா இருக்கு, அரிக்கும்.
சும்மா இந்த கத்தியாச்சும் அப்படி கிழிச்சாலும் கிழியாது அந்த அளவுக்கு.
கொடுங்க.
ஏய், அவர் பேச்சுக்கு தான் சொல்லுவேன், உடனே கொடுங்கலாம் சொல்லக்கூடாது.
வலிக்கலையே.
அந்த அளவுக்கு ரஃப் ஸ்கின். இவங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்ட் ஸ்கின். இந்த சட்னிக்கு வந்து மெயின் வந்து தேங்காய். அந்த தேங்காய் உடச்சி திருவணும். எல்லாமே ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து இந்த தேங்காய் உடைக்க போறேன். எந்திரிச்சுலாம் போய் நம்ம கையிலே உடைக்க போறேன். எப்படி என்னடா தேங்காய்க்குள்ள இருக்கு, தேங்காய்க்குள்ள தண்ணியே இல்லைன்னு நீங்க சொல்லலாம்.
வாவ்,
ஆனால் காஞ்சி போச்சு இந்த தேங்காய். இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து நல்லா தான் இருக்கு, யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால தேங்காய் துருவ போறேன். ஆனால் எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படி இருந்தீங்க?
யோசிச்சு பார்த்தா நான் ஒரு வருங்கால ஹீரோ. தேங்காய் துருவ வச்சுட்டான்.
அதே ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஹீரோவா இருந்தா தேங்காய் துருவ கூடாதா?
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். தேங்காய் துருவில் இந்த பாட்டு என்னன்னா, துருவும் போது எங்கள் பாட்டியெல்லாம் துருவும் போது இந்த இத்தனும்
உங்களுக்கு இந்த ப்ராவப் தெரியாதா புவி?
செம்ம அழகா சூப்பர் டேஸ்டா இருக்கு. என்ன ஏதோ சொன்னேன்,
ஒரு ப்ராவப் தெரியாதா?
ப்ராவர்பா அப்படின்னா இலக்கியம் தானே?
இலக்கியமா?
அப்புறம் என்ன
ப்ராவர்ப்னா பழமொழி.
குரல், திருக்குறள், ஓ பழமொழி.
ஊருக்கே பருப்பா இருந்தாலும் வீட்டுக்கு தொடப்பக்கட்டை தான்.
இல்ல அது நீ கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்கலாம். இல்ல இது வந்து இது என்ன அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு. ஊருக்கே பருப்பா இருந்தாலும்.
ஆமா, ஊருக்கே பருப்பா இருந்தாலும் இல்ல.
ஆனா நீயே தப்பா தான் சொல்ற.
ஏன் கரெக்டா தான் சொல்றேன்.
இந்த மக்களே என் நிலைமையை பாரு, பாவம் இல்லைண்ணா.
இங்க பாருங்க, எப்ப சட்னி பண்ணுவீங்க? நான் தோசையே ஊத்த ஆரம்பிச்சாச்சு.
நீ தோசை ஊத்தி முடிச்சு அதை ஹாட் பாக்ஸ்ல போட்டு அந்த ஆவி போறதுக்குள்ள சுட சுட பிரண்டை சட்னி தயார். சொல்லும் போதே நாக்கு ஊறுது அப்படி இருக்கும் பாரு. இவ்வளோ வேகத்துல யாராவது தேங்காய் சரவி இருப்பாங்களா? பெஸ்ட் தேங்காய் துருவுல பெஸ்ட் அவார்டு வந்து எனக்கு தான் கொடுக்கணும். எப்படி மம்மி வேண்டாம் பார்த்தீங்களா இல்லையா? எனக்கு எங்க பாட்டி கொடுக்குற மாதிரி தலைவனுக்கு நான் கொடுத்தேன். இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. ஐயா இல்லடா. சரி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
என்ன புவி, நீங்க துருவன தேங்காய் அவனுக்கே பிடிக்கல, தோசை வேணுமாமா அவனுங்க.
தோசை வேணுமா? அப்பப்போ அப்படிதான் வந்து கேட்பான். ஒரு முத்தம் கொடுத்துட்டு போ. வா முத்தா, முத்தா அப்பாவுக்கு முத்தா கொடுக்க மாட்டானா? சும்மாவே முத்தம் கொடுத்துட்டு போவான். இப்போ நான்
ஸ்டாப். தேவையான இன்கிரீடியன்ஸ் ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க, இன்கிரீடியன்ஸ் காட்டுறோம்.
Take the கடலப்பருப்பு ஆஃப் இந்தியா, வரமிளகாய் ஒரு 5, மல்லி ஒரு ஸ்பூன், புளி, சீரகம், தேங்காய் ஒரு மூடி அரைத்தது, சாரி அரை மூடி அரைத்தது, சின்ன வெங்காயம் 10, உங்களால் எவ்வளோ உரிக்க முடியுமோ உரிச்சுக்கோங்க, என்னால் 10 15லாம்.
கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு, ஒரு மூடி
அப்புறம் 2 பூண்டு, அப்புறம் the main ingredient பேரண்டை நான் உரிச்சது.
அப்புறம் வெல்லம்.
ஸ்டார்ட். ஆமாம் வெல்லம். இப்போ வந்து கடலைப்பருப்பு போட்டு அப்படியே சும்மா பொன் நிறத்துல வரணும், பொன் நிறத்துல வரணும்.
பொண்ணுன்னா என்ன நிறம்?
நீ தான் பொண்ணு, பொன் நிறத்துல வரணும். இதுதான் ஆசைப்பட்டேன்.
ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க.
தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் சொன்னேன். இதுக்கப்புறம் என்னை வந்து எல்லாமே செஃப் புவி அப்படின்னு தான் கூப்பிட போறீங்க. நான் அந்த அளவுக்கு இருக்க போறது என் சமையல்.
சீப் புவி.
சூடு வச்சுட்டு என்னை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றேன்.
இன்னொரு சைடு தோசை.
ஆக்சுவலா நான் தான் சொல்லி கொடுத்தேன் எப்படி தோசை சுடணும்னு. பொன் நேரத்துல வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கொத்தமல்லியே போடணும். ஆமா, பொன் நேரத்துல வறுத்த பிறகு, ஆமா என்னோட பொன் நேரத்துல வறுத்தாச்சு.
யாரு அவங்க? யாரும் உங்க அசிஸ்டன்ட்டுங்களா? அசிஸ்டன்ட் நெக்ஸ்ட் டைம்
ரகசியத்தெல்லாம் சொல்லக்கூடாது. அப்புறம் என்ன மத மதம் நிக்க கூடாது.
மேக்ஸ் அது எடுத்து கொட்டுங்க கீழே.
அதாவது என்ன இருக்க,
எண்ணெய் இல்லாம கொஞ்சமா தான் எண்ணெய் ஊத்த சொன்னேன். லைட் அந்த எண்ணெய் அப்படியே எடுத்து வந்துரு. ஐயய்ய, இந்த கடலப்பருப்பு மட்டும் எடு, எண்ணெய் இல்லாம.
அதாவது இது நான் என் அசிஸ்டன்ட் இன்னும் நான் ட்ரெயின் பண்றேன். சமையல்ல சும்மா எள்ளுன்னா எண்ணெயா நிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என் அசிஸ்டண்ட்டை தயார்படுத்துறேன். அதனாலதான் ஆமா சொல்லுவேன்.
ஆமா, நெக்ஸ்ட் மல்லி போடுங்க. ஆமா,
லேட் பண்றீங்க, நானே பண்ணிருக்கேன் அதுக்கு.
இப்போ மல்லி, இப்போ மல்லி போட்டாச்சு. மல்லி வறுக்கிறேன்.
கொடுங்க, நான் வறுக்கிறேன். நீங்களே பேசுங்க, நான் வறுக்கிறேன்.
இப்போ மல்லி போட்டு மல்லி வறுக்கலாம்.
சீரகம் போடுங்க,
சீரகம் போடணுமா? சீரகமும் போட்டோம். எல்லாம் என் ட்ரைனிங் தான்.
ரொம்பவே மல்லி நல்லா வறுத்துங்க, அவ்வளவுதான்.
மிளகா போடுங்க,
நல்லா வறுக்கவே இல்லை.
போடுங்க. ஒன்னா ஒன்னா வறுத்துடலாம்.
அப்ப அதே இது போவே போட்டிருப்போம்ல. நம்ம பண்ணா முட்டாளுங்கிறாங்க, அவங்க பண்ணா அறிவாளியா.
அப்புறம் ஒன்னொன்னா அரை மணி நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்பதான் அந்த கிராமத்து மனம், அந்த டேஸ்ட் வரும். அது தெரியுதா பாருங்க. 2K கிட்ஸ்க்கெல்லாம்.
2K கிட்ட யாரு?
நான் தான் சரிதான்.
சரி ஓகே, 2K கிட்ன்ற கிஃப்ட் நான் என்ன சின்ன பொண்ணு நினைச்சுப்பாங்களா? பட் அசிஸ்டன்ட் மேடம் எங்க போனாங்க?
அவங்க வேற வேலை அனுப்பிச்சிருக்கேன். இன்னொரு பெரிய அசிஸ்டன்ட் வேற. சார் வணக்கம்.
எல்லாம்
எல்லாம் எடுங்க. நெக்ஸ்ட் என்ன வைக்கிறீங்க?
அசிஸ்டன்ட் போதுமா பாருங்க. அசிஸ்டன்ட்
எடுங்க எடுங்க, போது போது.
வணக்கம்.
செல்லம்மா, ஐயோ தோசை கேக்குது புள்ள.
நீங்க செய்யறதுக்குள்ள டைமே அதனால தோசை எப்படி இருக்குன்னு
அம்மா தோசை
ஓகே, நெக்ஸ்ட்
தெரியுமா? நெக்ஸ்ட் வெங்காயம் போட்டு வருங்க.
வித் ஆயிலா வித்தவுட் ஆயிலா?
பசிச்சு பாவம். Come on come on, fast fast. Hey hey, மாலை போட்டு மெரும். அதுக்கேற்ற மாதிரி சாங் போட்டு குடிச்சோம். ஓ வாவ்.
போடுங்க.
இப்போ வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு 10 நிமிஷம் பையன்.
வெங்காயம் வதக்கி பையங்க.
எஸ், என் அசிஸ்டன்ட் ஒரு வேலை பண்ணாம நீங்க வெறி பண்றீங்களா? வந்து பண்ண சும்மா ஓரமா வெறி பண்றது
நான் வந்து இப்ப பண்ண சொன்னா டிஃபனே சாப்பிட்டுருக்கலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா லேட் பண்றீங்க நீங்க.
இவருதாங்க.
அப்படி கிடையாது. அதாவது பக்குவமா செய்யறது எப்படின்னு நான் உனக்கு சொல்லி தரும்போது நீ கேட்டுக்கணும்.
பக்குவமா இருந்தா பக்காவா செய்யணும் சீக்கிரமா.
அப்பப்போ அப்படிதான் மறந்துடும்.
உங்க அசிஸ்டன்ட் தான் சொன்னாங்க ஹைல வைக்க சொல்லி.
அம்மா கருதுமா ரத்தன் ஐயோ, இப்ப வேற போயிடுச்சு.
எங்க கருகுது? கருகவே இல்ல. ஐயா,
கம்மி பண்ணுமா. அப்ப இதெல்லாமே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சிம்பிள் ஸ்டெப் அவ்வளவுதான். இதெல்லாம் தூக்கி மிக்சிக்குள்ள போடுறோம். சும்மா சிர் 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 முடிஞ்சு. அசிஸ்டன்ட் இப்ப அதை எடுத்து சைட்ல வச்சுட்டு பிரண்டை எண்ணெய் ஊத்தி வறுக்கணும்.
கரெக்டா சொன்னாங்க. அசிஸ்டன்ட் வந்து ஞாபகம் இல்லை.
எனக்கு தெரியும். போடுறா பிரண்டைய.
எண்ணெய் ஊத்தணும்.
என்ன என்ன போது போது வறுத்துறாங்க. சவுண்டே ஒரு சாட்டிஸ்ஃபைங் சவுண்ட் இல்ல. என்ன மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்ஸ் எல்லாம் போடுற?
அது லைட்டா தண்ணி இருந்திருக்கும் போல.
என்ன என்ன விட்ட? கடல் எண்ணெயா?
நல்லெண்ணெய்,
ஏய் நல்லெண்ணெய் விடல, கடல் எண்ணெய் ஒண்ணுமா?
அதுதான் நல்லெண்ணெய், நல்ல கடலெண்ணெய்,
ஆஹா, இப்ப நல்லெண்ணெய் கடல் எண்ணெயா?
நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய்.
அப்ப நல்லெண்ணெய் இல்ல, கடல் எண்ணெய். கடல் வாழ் எண்ணெய். வரல. காமெடி ட்ரை பண்ணுவாங்க, வரும். நமக்கு அது வராதுன்னு ஒத்துக்கணும். மேடம் அப்படிலாம் கிடையாது, ஒரு ஃப்ளோல போயிட்டே இருப்பாங்க. இது ஒண்ணு மட்டும் வச்சிருக்காங்க.
அவ்வளவுதான். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தேங்காவை வறுத்துட்டு எல்லாத்தையும் போட்டு
அப்புறம் இந்த புளி என்ன பண்றது, இந்த வெள்ளத்தை என்ன பண்றது?
அதெல்லாம் அரைக்கும் போது அப்படியே போட்டா போதும்.
இந்த வெள்ளத்தை எடுத்து தின்னுட்டா
வச்சிடுவோம் போய் வைங்க. எப்ப பார்த்தாலும் சோறு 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 சோறு.
சோறுதான் முக்கியம். ஆமா,
இத பூச்சி கூண்டில வச்சு கூட்டு இருக்கிற உலகம். பண்ண சொல்லிட்டு ஒரு ஆள் பண்றேன்னு ஆரம்பிச்சாரு.
அது இப்ப எப்படி தெரியுமா, வணங்கி சுருங்கி அந்த டைம்ல எடுத்துடணும். அப்போ எடுத்துடணும்.
மக்களே இங்க வந்து பாருங்க. கமான் கேமராமேன்.
இந்த லெவல்ல வந்த உடனே பிரண்டை எடுத்து விடவும்.
இன்னும் லைட்டா ஆகலாம்னு நினைக்கிறேன். டன். ஸோ இதை இப்படிக்கா வச்சுட்டு
ஆப்வியஸ்லி தேங்காய்க்கு எண்ணெய் ஊத்தணுமானே. தேங்காய்க்கு யாராவது எண்ணெய் ஊத்துவாங்களா? ஐயோ, நான் சொன்னது நீ கேட்கவே மாட்டா.
இல்ல நீங்க அறிவாளி நினைச்சிட்டு ஒண்ணு பண்றீங்க, மைக் இருக்கிறத மறந்துட்டீங்க.
தேங்காய்க்கு எண்ணெய் ஊத்தாம அப்படியே இருக்கணும்.
வறுத்துட்டு இருக்கிற எண்ணெயே கொஞ்சம் போட்டு வருங்க.
அப்படியே வரு, அப்படியே வரு, அதுலயே வரு.
சரி, இது எவ்வளவு தேங்காய் வேணுமா? நான்
ஒரு அரை கப்.
ஒரு அரை கப் தேங்காய்.
இது லேட் பண்ணாதீங்கம்மா, எடுத்து கொட்டுங்கம்மா. நீங்க No English, only yes Tamil தான்.
Speak in English.
Okay madam.
Okay okay.
Next madam.
She is Ratnavalli, MBBS, FRCS.
புளி புளி.
Okay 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 okay.
Okay madam, okay madam.
மிக்சில போடு.
போடு போடுங்கிறது தமிழ் வார்த்தை, கண்ணு தெரியல.
மிக்சியில மிக்சி போடுங்க. பைத்தியம். ஆனா நீங்க எல்லாத்தையும் போட்டு கீழே உள்காட்ட வேண்டியது.
டைம் ஆயிடுச்சு, தோசை ஊத்து. அங்க உங்க
இவ்வளோ
தோசை
தோசை இது
இவ்வளோ
ஊத்திட்டு
என்ன
அன்ஹைஜீனிக்காலாம் நீங்க பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் ஹைஜீனிக்கா பண்ணுங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கிச்சன்ல விட்டு அப்படிதான் ஆகும். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கிச்சன்ல விடுறதுக்கு.
எடிட்டர் எல்லாம் தூக்கிடு எடிட்டர்.
நல்லா டேஸ்ட பாருங்க.
ஓகே,
ஓகே, அரைச்சு பார்த்து வாயில டேஸ்ட் பாருங்க. பத்தலன்னா உப்பு போடுங்க.
நல்லா நக்கி பாருங்கோ.
இல்லாட்டி காரம் பத்தலன்னா அதுலயே ரெண்டு மிளகா கூட போடலாம். வர மிளகா
ஆமா, ஃபர்ஸ்ட்
லைட்டா மிக்சி கேத்த மூடி, ஜாடி கேத்த ஜோடி.
அம்மா
மிக்சி கேத்த மூடி, ஜாடி கேத்த ஜோடி. போடுங்க மிக்சி.
பைத்தியம்
யாரு?
இதுதான்.
இல்ல, என்ன சொன்னீங்க? டேஸ்ட் பாரு. எங்க நானும்
லைட்டா உப்பு பத்தல, லைட்டா பத்தல.
சத்தியமா சொல்றேன், வேற லெவல்ல இருக்கு.
இல்ல, இன்னும் அடிக்கணும். இது கிரைண்டர் போடலாமா?
ஆஹா,
பிரண்டை சட்னி தயார்.
எஸ், தோசை
இந்த தோசையும் தயார். இந்த தோசைக்கு பிரண்டை சட்னியை போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னா அப்படி இருக்கும்.
சட்னியும் அப்படி இருக்கும். நீட் பண்ணிடணும். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
டாப்பு டக்கர். தயவு செஞ்சு இதை வீட்டில் செஞ்சு பாருங்க.
எஸ்,
அப்படியே
செம்மையா இருக்கு.
எம்மி. என் பையன் அப்படிதான் சொல்லுவான், எம்மி எம்மின்னு.
அப்படி இருக்கு.
அடிச்சுக்கவே முடியாது வேற எந்த சட்னி இது முன்னாடி.
ஓகே,
இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியல, நான் போய் சாப்பிட்றேன். பாய்.
அது எந்த
ஏய், எந்தனா உந்தனா என்னவா?
அடப்பாவி மனுஷா. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் லாக்ல புது டிஷ்ஷோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். பாய்.